கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இது முன்னாடி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் இராஜபாளையம் கிளையின் சார்பாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த தெருமுனை கூட்டத்திற்கு வருகை தந்த சகோதர சகோதரிகள் அனைவரையும் வரவேற்பதோடு, இந்த நிகழ்ச்சியிலே சுதந்திர தினம் ஆகஸ்ட் 15 இந்தியா முழுக்க கொண்டாடப்படுகிறது. இந்த சுதந்திர போராட்டத்திற்காக பல சமூகத்தவர்கள் பல்வேறு தியாகங்களை செய்திருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இஸ்லாமிய சமூகத்தை சார்ந்த மக்கள்
அந்த பக்கம் திருப்போடா.
எண்ணற்ற பல தியாகங்களை செய்திருந்தாலும் இன்றளவில் வரலாறுகளில் மூடி மறைக்கின்ற நிலையை பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் இஸ்லாமியர்களுக்கும் இந்த நாட்டிற்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாததை போன்று இந்திய விடுதலைக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லாததை போன்று இன்றைக்கு ஆட்சியில் இருக்கக்கூடிய அனைவருமே தங்களுடைய நிலையை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். எல்லாரும் என்ன செய்வாங்க, சுதந்திர போராட்டத்தின் போது என்னென்ன தியாகிகள் எல்லாம் இந்த நாட்டிற்காக போராடினார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு இஸ்லாமியர்களை என்ன செஞ்சிருவாங்கன்னா குறிப்பிட்டு சொல்ல மறந்து விடுவார்கள். அதற்கு காரணம் என்னன்னா எப்படியாவது மறைக்கணும் அப்படிங்கிற அடிப்படையில. அப்ப பல ஆண்டுகளுக்கு பிறகுதான் நமக்கு என்ன தெரியுது, இந்திய நாட்டினுடைய விடுதலைக்காக இஸ்லாமிய சமூகம் பெரிய ஒரு பங்களிப்பு செய்திருக்கிறது என்ற அந்த வரலாறுகள் எல்லாம் தெரிந்ததற்கு பிறகு யார் மூடி மறைக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய அந்த நிலை ஒரு பக்கம் இருந்தாலும், நாம நம்மளுடைய மக்கள் மத்தியில இந்த வரலாற்று சம்பவத்தை திரும்ப திரும்ப பேசணும், எடுத்து சொல்லணும் எதிர்கால சந்ததியினருக்கு இந்த வரலாற்று சம்பவங்களை கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அடிப்படையில தான் இந்த தெருமுனை கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. அதிலும் குறிப்பாக பாத்தீங்கன்னா மதரசா மாணவர்கள் 3 பேர், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தலைப்பு கொடுத்து இந்த தலைப்பின் கீழ் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். என்ன காரணம்னா, இனி வரக்கூடிய காலகட்டம் அவர்களுடைய ஜெனரேஷன் தான், அவர்களுமே இந்த வரலாற்று சம்பவங்களை அறிந்து வைத்திருக்கணும். அந்த அடிப்படையில இப்பொழுது முதலாவதாக அத்தக்வா மக்தப் மதரசா மாணவர் அலி ஜுபைர் அவர்கள் இஸ்லாமியர்களுடைய இந்த பங்களிப்பை குறித்து பேச வருகிறார்கள். வாங்க தம்பி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனக்கு இன்று கொடுக்கப்பட்ட தலைப்பு சுதந்திரத்திற்காக போராடிய உலமாக்கள். முஃப்தி இனாயத் அகமது தேடி வந்த முன்சி பதவியை உதிர்த்து தள்ளிவிட்டு இந்திய விடுதலை போராட்டத்தில் ஈடுபட்டவர். முஃப்தி இனாயத் அகமது உபியில் 1822ஆம் ஆண்டு பிறந்த இவர் நிகழ்த்திய தீப்பொறி பறக்கும் சொற்பொழிவுகள் மக்களுக்கு விடுதலை உணர்வை ஊட்டின. இதனால் ஆத்திரமடைந்த ஆங்கிலேய அரசு இவரை கைது செய்து இவர் மீது வழக்கு தொடரப்பட்டது. நீங்கள் புரட்சி செய்தது உண்மையா என்று நீதிபதி இவரிடம் கேட்டார். ஆம், அடிமை விலங்கை உடைத்து எறிய புரட்சி செய்வது என்னுடைய கடமை என்று நான் உணர்ந்தேன். என்னுடைய கொண்டேன், புரட்சி செய்தேன் என்று முஃப்தி இனாயத் அகமது துணிச்சலுடன் பதிலளித்தார். இவருக்கு நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்தது. மௌலவி அகமதுல்லா ஷா மதராசி தேச விடுதலைக்காக நாடு முழுவதும் துறவி கோலத்தில் சுற்றுப்பயணம் செய்து புரட்சி பிரச்சாரம் செய்தவர் மௌலவி அகமதுல்லா ஷா மதராசி. சென்னை நவாபின் வழிவந்தவரான இவர் கிழக்கு அயோத்தி எனப்படும் ஃபைசாபாத்தின் அதிபராக இருந்தவர். இவரது புரட்சி பிரச்சாரம் ஆங்கிலேயருக்கு ஆத்திரமூட்டியது. இவரை கைது செய்து பைசாபாத் சிறையில் அடைத்தனர். புரட்சியாளர்கள் சிறை கதவை உடைத்து இவரை கைது கதவை உடைத்து இவரை மீட்டு வந்தனர். இவரை உயிருடனோ அல்லது பிணமாகவோ ஒப்பிடுபவருக்கு 50,000 ரூபாய் வழங்கப்படும் என ஆங்கிலேய அரசு அறிவித்தது. தலைமறைவாக இருந்த மௌலவி அகமதுல்லா ஷா மதராசி அயோத்தி மன்னன் விரித்த வஞ்சக வலையில் சிக்கினர். அவரை காண யானக மாறுவேடத்தில் சென்ற போது அயோத்தி மன்னனின் தம்பி பாவன் என்பவன் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றான். 1858ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 15ஆம் தேதியன்று அவரது தலையை அயோத்தி மன்னன் வெட்டி ஆங்கிலேயரிடம் கொண்டு போய் கொடுத்து 50,000 ரூபாய் பரிசை பெற்றான். ஹாஜி ஷரியத்துல்லா. இந்தியா 1947ஆம் ஆண்டு சுதந்திரம் பெற்றது. ஆனால் அதற்கு முன்னரே சுதந்திரம் பெற்றுவிட்டோம் என்று மிகுந்த நம்பிக்கையுடனும் உறுதியுடனும் ஆடுவோமே பல்ல பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று பாடினர் பாரதியார். அந்த அளவுக்கு அவர் மனதில் நம்பிக்கை விதையை விதைத்தனர். ஹாஜி ஷரியத்துல்லா 1787ஆம் ஆண்டு தொடங்கிய பெராசி இயக்கமும் அதன் பின் தோற்றுவிக்கப்பட்ட வஹாபி இயக்கமும் ஆகும் என்று கூறலாம். சையது அகமது ஷஹீத் வஹாபி இயக்கம் என்று வரலாற்று சிறிய குறிப்பிடப்பட்டும் இயக்கத்தை தோற்றுவித்தவர் சையது அகமது ஷஹீத் என்பவர் ஆவார். பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக பல போராட்டங்களை அந்த வஹாபி இயக்கம் நடத்தியது. வங்கத்தில் வரிக்கொடை இயக்கம் நடத்தி நாடிய மாவட்டத்தில் 24 பர்கனங்களை பிரிட்டிஷ் ஆதிக்கத்தில் விட்டுவிட்டு இந்திய மக்கள் சுதந்திர சுவரை வழிவகுந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று தீர்க்க தரத்தனித்துடன் பாரதி பாடியதற்கு இந்திய வரலாற்று பின்னணிதான் காரணம் என்று யூகி முடிகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யஹ்தில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். இன்று எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு திப்பு என்னும் மாவீரன். கிழக்கிந்திய கம்பெனியில் குலைநடுக்கம் என திப்பு மைசூர் அரசரை பார்த்து லண்டன் பத்திரிகையாளர்கள் விகித்தனர். ஆம், நான் அவனை கண்டு அஞ்சுகிறோம். அவன் நாம் அறிந்தவன் மற்றும் இந்திய மன்னன் போன்றவன் அல்ல. அவன் மற்ற மன்னவன் மத்தியில் ஏற்படுத்தும் அசம்பாவிதத்தை நான் கண்டு அஞ்சுகிறோம். அவன் மற்றவர் தகுதியில்லாத கோழைகளாக மற்ற மன்னர் இருப்பதற்கு அதிர்ச்சிடம் என்று கடிதம் எழுதுகிறார் மார்க்கஸ் வெல்வெஸ்லி. அனைத்து தரப்பிலும் சூழப்பட்டிருந்த நிலையில் திப்பு ஸ்ரீ ரங்கப்பட்டின கோட்டையில் நிலை குறையாமல் நின்றிருந்தான். அந்த நேரம் குலநரித்தனத்தில் கை கலந்த ஆங்கிலேயர்கள் திப்புவின் படையிலிருந்து சில அதிகாரிகளை விலைக்கு வாங்கினான். ஒரு திட்டம் ரகசியமாக தீட்டப்பட்டிருந்தது. 1799ஆம் ஆண்டு மே 4ஆம் தேதி படை வீரர்களுக்கு சம்பளம் தருவதாக திப்புவின் அதிகாரி மீர் சாதிக் திடீரென அறிவித்தார். வீரர்கள் சம்பளம் பெற முன்வந்து கொண்டிருக்கும் போது தமது காவல் பணியை விட்ட அந்த நேரம் பார்த்து ஆங்கிலேயர்கள் உள்ளே நுழைந்தனர். அவர்களுக்கு ஒரு கோட்டை கதவு திறந்திருக்கப்பட்டிருந்தது. திவான் பூர்ணையா, மீர் சாதிக், மீர் குலாம் அலி ஆகிய அதிகாரிகள் இச்சம்பவத்திற்கு ஊடத்தாக இருந்தார்கள். அந்த நேரம் தன்னுடைய இடத்தில் உணவருந்து கொண்டிருந்த திப்பு சுல்தான் வீரர்கள் எதிரிகள் நுழைவதை கண்டு அப்படியே யுத்தத்தில் குதித்தார். பாதி உணவில் எழுந்த திப்பு சுல்தான் தீரமுடன் நெஞ்சிலும் தோளிலும் வெட்டு காயங்கள் உறுதியாக அப்படியும் யுத்தத்தில் அந்த குதித்த அந்த மாமன்னன் இறுதியாக வலது காலின் கீழ் துப்பாக்கியால் சுட்டு அந்த மன்னனை வீழ்த்தப்பட்டார். திப்புவின் வீரர் அவரது சாம்ராஜ்யம் மட்டுமல்ல, ஏற்றத்துவ ஒட்டுமொத்த இந்தியாவையும் வெள்ளையர்களின் ஆளுகை கீழ் இட்டு சென்று விட்டது எனலாம். திப்புவின் மரண செய்தியை கேட்ட ஆங்கிலேயர்கள் படையிலிருந்து ஹெண்டல் ஜெர்ஸ் இன்றிலிருந்து இந்தியா நம்முடையது என்று சொன்னார். எனவே திப்பு எந்த அளவுக்கு கூட ஆங்கிலேயர்கள் ஏகத்துவத்தை எடுத்து நிறுத்தியிருந்தான் என்பதை உணரலாம்.
இன்னும் திப்பு இறந்த பிறகு அவரது ஜனாசா அருகே செல்லக்கூட ஆங்கிலேயர்கள் பயந்தனர். யுத்தத்திற்கு மறுநாள் படுகாயம் அடைந்து இறந்த திப்பு சுல்தான் கையில் அணிந்திருந்த தாயத்தை வைத்து அந்த ஊர் மக்கள் அவருக்கு ஜனாசா தொழுகையை வைத்து அவர் தந்தை அடக்கத்திற்கு அருகே உள்ள அடக்கத்திற்கு அவரை அடக்கம் செய்தார். திப்பு சுல்தான் பொறுப்பேற்ற போது நலம் புறத்துடன் சூழ்ந்த எதிர்ப்பை தாங்கி தந்தை உருவாக்கிய ஓர் பரந்தான அரசாங்கம் மிக சிறப்பாக நிர்வகித்தது. எத்தகைய சிக்கலான சம்பவத்திலும் இருந்தபோது திப்புவின் ஆட்சி நேரம் அற்புதமாக என அனைத்து வரலாற்று ஆசிரியர்கள் சிறப்பித்து கூறுகிறார். 12 ஆண்டில் ஆட்சியில் இருந்த திப்பு சுல்தான் தந்தை போல் ஒரு போர் வீரராக மட்டுமல்லாமல் சிறந்த ஆட்சியாகவும் இருந்து மக்களுக்கு பணியாற்றினார். எனவே கூறி என் உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. ما يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في مخزن تخزين عليم الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் பேரருளால் இந்த இந்தியாவின் 79வது சுதந்திர தினத்தை அடைய போவார்களாக இருக்கிறோம்.
இந்த நேரத்தில் நேதாஜியின் படையில் இருந்த முஸ்லிம்கள் சிலரை பற்றி இந்த உரையில் காண்போம். இதில் முதலாவதாக அபித் ஹசன் சஃப்ரானி என்பவரை பற்றி பார்க்கலாம். இரண்டாம் உலகப் போரின் போது நேதாஜி ஜெர்மனியை வந்து அடைந்தார். அப்போது ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு மாணவர் பெர்லினில் பொறியியல் பயின்று வந்தார். அவர்தான் அபித் ஹசன் சஃப்ரானி. அவர் நேதாஜியை பெர்லினில் சந்தித்தார். அவரது இயக்கத்திலும் சேர்ந்தார். அது மட்டுமல்லாமல் அவரது செயலாளராகவும் அவரது மொழிபெயர்ப்பாளராகவும் ஆனார். நேதாஜி ஜெர்மனியிலிருந்து ஜப்பானுக்கு 3 மாத நீர்மூழ்கி கப்பல் பயணத்தை மேற்கொண்ட போது அவருடன் சென்ற ஒரே இந்தியர் அவர்தான். மேலும் பர்மா முன்னணியில் பல போர்களுக்கும் தலைமை தாங்கியிருக்கிறார். இந்த இந்தியாவில் பிரபலமான முழக்கங்களில் ஒன்றான ஜெய்ஹிந்த் என்னும் முழக்கத்தையும் அவர்தான் உருவாக்கினார். இரண்டாவதாக நாம் பார்க்க இருக்கிறவர் ஹபீபுர் ரஹ்மான். கர்னல் ஹபீபுர் ரஹ்மான் ஜெனரல் மோகன் சிங்குடன் ஆசாத் ஹிந்த் ஃபௌஜின் இணை நிறுவனராக இருந்தார் மற்றும் தலைமையகத்தின் நிர்வாக கிளையில் பொறுப்பாளராக ஆனார். இவர் பர்மாவிற்கு ஒரு பயணத்தை வழிநடத்தியிருக்கிறார். நேதாஜி ஆசாத் ஹிந்த் ஃபௌஜியின் கட்டளையை முந்திய பிறகு இவர் பயிற்சி பள்ளியின் ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். பின்னர் 1943ஆம் ஆண்டு அக்டோபர் 21 அன்று ஆசாத் ஹிந்த் சர்க்கார் உருவாக்கப்பட்ட போது அவர் ஒரு அமைச்சராகவும் பதவியேற்றார். பின்னர் 1944ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 18ஆம் தேதி நேதாஜியின் கடைசி விமான பயணத்தில் அவருடன் சென்றார். அடுத்ததாக மேஜர் ஜெனரல் முகமது ஜமான் கான் கியானி. இவர் ஜெனரல் மோகன் சிங் ஆசாத் ஹிந்த் ஃபௌஜை முதல் முதலில் உருவாக்கிய போது இவர் பொது பணியாளர்களின் தலைவராக இருந்தார். நேதாஜி அந்த இயக்கத்தை பொறுப்பேற்ற பிறகு அவர் ஒரு பிரிவின் அமைச்சராகவும் தளபதியாகவும் ஆனார். அவர் இருந்த பிரிவில் காந்தி, நேரு மற்றும் ஆசாத் போன்ற 3 படைப்பிரிவுகள் இருந்தன. அவர் பர்மா முன்னணியில் ஃபௌஜை வழி நடத்தினார். நேதாஜி தனது கடைசி விமான பயணத்தில் ஹபீபுடன் சிங்கப்பூரை விட்டு வெளியேறிய போது இவருக்கு தான் ராணுவ தளபதி பதவி வழங்கப்பட்டது. அடுத்ததாக colonel Inayatullah Hasan. Colonel Inayatullah Hasan general மோகன் சிங் ஆசாத் ஹிந்த் ஃபௌஜின் வானொலி நிறுவனராக நியமித்தார். அவர் பிரபலமான தேசபக்தி வானொலியை ஒலிபரப்பி நாடகங்களாக எழுதினார். இது அகில இந்திய வானொலியை இந்திய எதிர்கதையை ஒலிபரப்ப கட்டாயப்படுத்துகிறது. பின்னர் நேதாஜி அவரை பெண்கள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்களுக்கு ஆயுத பயிற்சி அளிக்கும் பயிற்சி துறையின் பொறுப்பாளராக ஆக்கினார். அடுத்ததாக மேஜர் ஜெனரல் ஷாநவாஸ். பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டில் உள்ள இந்திய எல்லைகளுக்கு தாக்குதல் படையின் தளபதியாக நேதாஜியால் மேஜர் ஜெனரல் ஷாநவாஸ் கான் நியமிக்கப்பட்டார். அவர் அரக்கன், நாகாலாந்து மற்றும் பிற எல்லைகளிலும் தாக்குதலின் தளபதியாக இருந்தார். போர் கைதிகளாக வைக்கப்பட்டிருந்த இந்திய ராணுவத்தின் இந்திய வீரர்கள் ஆசான்கின் பௌசில் சேர அவர் வற்புறுத்தினார். போர் முடிந்த பிறகு ஆசான்கின் பௌஸ் அதிகாரிகளை நீதிமன்றத்தில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் உட்படுத்தப்பட்ட போது முழு தேசமும் லால் கிலேச ஆய் அவாஸ் தில்லால் சேகல் ஷானவாஸ் என்ற முழக்கத்தோடு அவர்களுக்கு பின்னால் அணிதிரண்டு வந்தது. அடுத்ததாக கர்னல் ஷவுகத் அலி மாலிக். கர்னல் ஷவுகத் அலி மாலிக் சுதந்திர இந்திய பிரதேசத்தில் முதல் முதலாக மூவர்ண கொடி, தேசிய கொடியை ஏற்றிய பெருமையும் அந்த மாலிக்கிற்கு உண்டு. இந்திய பிரதேசத்தில் முதல் முதலாக கொடியேற்றிய அந்த மாலிக் 1944ஆம் ஆண்டு ஏப்ரல் 14 அன்று ஆசான்கின் ஃபௌஜின் பகதூர் பிரிவில் தளபதியாக பணியாற்றிய இவர் மணிப்பூரில் உள்ள மொய்ராங்கில் தேசிய மூவர்ண கொடியை ஏற்றினார். ஒரு சிவில் அரசாங்கம் கட்டமைக்கப்பட்டு எதிரி எல்லைகளுக்கு உளவுத்துறை பிரிவுகள் அனுப்பப்பட்டன. நேதாஜி அவருக்கு ஆசான்கின் ஃபௌஜின் மிகப்பெரிய ஒரு மிக உயர்ந்த ஒரு ராணுவ அலங்காரங்களான தம்கா இ சர்தார் இ ஜாங் என்ற பட்டத்தை அவருக்கு வழங்கினார். இதே போல் முஸ்லிம் சுதந்திர போராளிகளை பற்றி சொல்லிக்கொண்டே போக வேண்டும் என்றால் அது நிறைய முஸ்லிம் சுதந்திர போராளிகள் நம் இந்திய சுதந்திரத்திற்காக போராடியுள்ளார்கள். அவற்றில் சிலவற்றை உங்களுடன் பகிர்ந்து கொண்டேன். இனிமேல் யாராவது முஸ்லிம் சுதந்திர போராளிகள் இந்த இந்திய சுதந்திரத்திற்கே யாருமே இல்லை என்று சொன்னால் இவர்களின் பெயரை நாம் கூறலாம் என்று கூறியவனாக எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.